ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். ரிஷபரா லக்கணம் ரிஷபராசி நேர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் செவ்வாய் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர 8ஆம் பாகமான தனுசு ராசியின் பதிவாகும். தனுசு ராசியில் உள்ள நட்சத்திர சாரத்த வடிவில் உங்களுடைய தசாபுத்திநாதனாகிய செவ்வாய் பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ இது இந்த பதிவானது நாங்கள் வந்து ரிஷப லக்கணம் ரிஷபராசிக்காக இந்த பதிவு நான் பார்க்கணும்னு அப்படி கிடையாதுங்க. ரிஷப லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடக்குமானால் அந்த பதிவில் அப்படி உங்களுக்கு செட் ஆகுங்க. இந்த செவ்வாய் புத்தி பார்த்தீங்கன்னா 7 ஆண்டு காலம் வரை உங்களுக்கு செயல்பட்டு இருக்கும். செவ்வாய் திசையில் செவ்வாய் புத்தி பார்த்தீங்கன்னாக்கா 4 மாதமும் 27 நாட்கள் வரை உங்களுக்கு செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர 8ஆம் இடமான தனுசு ராசியில் என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுன்னு பார்ப்போம். அந்த நட்சத்திர சாரம் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குதுங்க? மூலம் 1ஆம் மாதம், 2ஆம் மாதம், 3ஆம் மாதம், 4ஆம் மாதம் இருக்கும். அதே மாதிரி பூராடம் 1 2 3 4 பாதம் இருக்கும். உத்திராடம் 1ஆம் மாதம் இருக்கும் போது 9 பாதம் இருக்கும். இப்போ உங்களோட தசாபுத்திநாதனாகிய, அதாவது பார்த்தீங்கன்னா எத்தனை கூடிய தசைங்க இது? 7 கூடியும் 12 கூடியும் தசாபுத்திங்க.
ஓகேங்களா? அப்போ இந்த 7 கோடி 12 கோடி தசாபதிநாதன் இந்த அதாவது உங்கள் லக்கணத்தை எண்ணி வரை 8ஆம் இடமாகிய அங்கே உள்ள மூல நட்சத்திரத்தில் பயணித்து உங்களுக்கு எப்படி பலன் அளிப்பார்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? 8வது பாவம் சம்மந்தப்படுறாங்க. அப்போ 8வது பாவம் சம்மந்தப்பட்டு கேது சம்மந்தப்பட்டு அப்போ 7 12 சம்மந்தப்படுறாங்க. இந்த தசாபதி ஸ்டார்ட் ஆகணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது மூல சாஸ்திரம் உங்கள் தசாபதி நான் செவ்வாய் பகவான் வச்சு நடக்கும்போது ஸ்டார்டிங் எப்படின்னா, அதாவது பார்த்தீங்கன்னா திருமணம் ஆயிருந்துன்னு பார்த்தீங்க, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருமணத்தில் தான் கை வைப்பாருங்க. அது கலத்தத்துக்குள்ள தான் கை வைப்பார். அப்போ கலத்தரம் இல்லை, அது கலத்தரம்னா எப்படி கை வைப்பாருங்க? அதாவது பார்த்தீங்கன்னா சண்டை போட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறது, இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் அப்பு, இந்த மாதிரி ஒரு அமைப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்கிறோம், இல்லை நாங்கள் வந்து பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாங்கள் வந்து ஊர் விட்டு ஊர் மாமி ஊரில் தான் போய் வாழ்கிறோம் அப்படிங்கிறதுலாம் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக ஒரு மாற்றங்கள்லாம் பெருசாக இருக்காதுங்க. ஒரு லெவலாக போயிட்டுருக்கும், வண்டி ஓடிட்டுருக்கும், ஒரு பெருசாக பாதிக்காது. ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அதாவது நெருப்பு சம்மந்தப்பட்டது, அதாவது பார்த்தீங்கன்னா தீ சம்மந்தப்பட்ட அமைப்பில் வரும். அதை பார்த்தா திடீர்னு ஒரு விரயம், திடீர்னு ஒரு பயணம், திடீர்னு ஒரு செலவு, இந்த மாதிரி வரக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏதோ ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்போ தைரியசாலி, இப்போ இந்த தைரியம் இந்த இடத்துல இருக்கிறதா இருக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ 7 கோடி பணம் வாங்க மறையிற பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எதுலேயுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ மீறி ஒரு இன்ட்ரெஸ்ட்னாக்கா நம்மளுக்கு என்ன இருக்குங்க, புரியாத புதிரில் எதுக்கடா இதை பண்ணுறங்கிற மாதிரி தெரியாத புதிராக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லலாம், அடுத்ததுக்கு போயிடலாங்க. அடுத்து பூராடம் சாரத்தில் உங்களுடைய தசாபதி நாயகர் செவ்வாய் பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பார்? அப்போ 8 சம்மந்தப்படுறாங்க. அப்போ அது 1 6 அங்கே சம்மந்தப்படுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8 சம்மந்தப்பட்டு 1 6 சம்மந்தப்பட்டு 7 12 அங்கே சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் தேவையில்லாத பிரச்சனை, அதாவது பார்த்தீங்கன்னா கூட்டாளிங்களுக்குள்ளே கூட்டு தொழில் பண்ணாலும் கூட்டு பிரிஞ்சு சண்டை, ஆளாளுக்கு ஒரு வாய் தகராறு வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து சண்டை போடுற நிலைமை வருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனைவி கல்யாணம் பண்ணி வாழ்கிறவங்களா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி அமைப்பு எப்படி இருக்குனாக்கா அவங்களுக்குள்ள சின்ன சின்ன பஞ்சாயத்து பிரச்சனை, ஒரு அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு, சில பார்த்தா ஸ்டேஷனுக்கு போகிற மாதிரியோ கோர்ட்டுக்கு போகிற மாதிரி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்காத விட்டு பிரிகிற சூழ்நிலை இந்த மாதிரி ஏற்படும். அதாவது பார்த்தீங்கன்னா கணவன் ஒரு பக்கம் மனைவி ஒரு பக்கம் இருக்கும் பட்சத்தில் மாதம் ஒரு முறை இப்படி சந்திக்கும் பட்சத்தில் இருந்தால் ஒன்றும் பாதிப்பு இருக்காதுங்க. ஒரே கூட்டு குடும்பம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்னதான் இருந்தாலும் வீண் விரயத்தை, வீண் செலவு, திடீர்னு பயணம், திடீர்னு செலவு, திடீர்னு நஷ்டம், திடீர்னு ஒரு பேர் நஷ்டம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு அப்பப்போ கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத செலவினமாக இருக்குங்க. குறைஞ்சபட்சம் யாருக்கும் வக்காலத்து வாங்குறது, ஜாமீன் போடுறதோ, இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு பங்காளி தொந்தரவு, வலி வேதனை, பிரச்சனை எல்லாம் வரக்கூடிய கட்டாயம் வரும். இருந்தாலும் அத்தனையும் தாழ்ந்து நம்ம கரெக்டாக போகும்போது பார்த்தீங்கன்னா பெருசாக பிரச்சனை இருக்காதுங்க. கொஞ்சம் பார்த்து சுகதானமாக செயல்படுறது நல்லதுங்க. இன்னும் எவ்வளோ சொல்லலாம், அடுத்த கட்டத்துக்கு போகலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உத்திராடம் சாரத்தில் உங்களோட தசாபதி நான் சேவை பண்ணியிருந்தால் என்ன பலன் கொடுப்பார்? அப்போ பார்த்தீங்கன்னா உத்திராடங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல 8ஆம் பாவம் சம்மந்தப்படுது. அதே மாதிரி 4 சம்மந்தப்படுறாங்க. அப்போ 7 12 சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒரு அதாவது தாய்க்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உயர்கல்வி, நம்ம ஊர் விட்டு ஊர், மாவட்டத்துக்கு மாவட்டம், மாநிலம் டு மாநிலம் படிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதுக்கான பயணம், அதுக்காக விரயம், செலவு அதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கூட்டாளி நண்பர்களுடைய சின்ன சின்ன விரிசல் பிரிவுகள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது பார்த்தீங்கன்னா மனைவிக்கு ஒரு வண்டி வாங்குகிறோம், வண்டி வாங்கினா பார்த்தீங்கன்னாக்கா அது பார்த்தீங்கன்னா ஒரு திடீர்னு ஒரு வரவாக இருக்கும், திடீர்னு ஒரு செலவாக இருக்கும். இந்த மாதிரி அமைப்பில் ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களை அடுத்தடுத்து ஒரு நடைமுறை நடந்து வந்துகிட்டே இருக்கும். அது ஒன்றும் உயர்கல்வி அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்பில் ஊர் விட்டு ஊர் போவாங்க. இல்லை வண்டி வாகனத்தில் பயணிச்சுட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் அது வேறு வேறு காரத்துவங்க, ஒன்றும் பெருசாக பாதிக்காது. ஓகேங்களா? அப்போ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் அது 8 சம்மந்தப்பட்டு 4 சம்மந்தப்பட்டு 7 12 சம்மந்தப்படுறதுனால பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு திடீர்னு விரயம், திடீர் பயணம், சிலர் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு ஒரு சந்திப்பு எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? எல்லாத்தையும் திடீர்னு ஒரு பயணமாக இருக்கும், சின்ன பிரச்சனைகள் இருக்கும். இதை பார்த்து சூதனம் செயல்படுங்க. இது போல் செயல்பட்டு போது சிறப்பு.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி.